சவுதி அரேபியாவில் புனித பயணம் சென்ற பயணிகள் பேருந்தும் கொள்கலன் லாரியும் நேற்று மோதி விபத்துக்குள்ளானதில் 45 பேர் மாண்டனர். அவர்களில் 42 பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலானோர் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கலீஜ் டைம் ஊடகம் தெரிவித்துள்ளது. பேருந்து மெக்காவில் இருந்து மதீனாவுக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நிகழ்ந்த போது பெரும்பாலான பயணிகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் அதனால் பேருந்து தீப்பற்றி எரிந்த போது அவர்களால் உடனடியாக தப்பித்து ஓட முடியாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. பேருந்தில் பெண்களும் குழந்தைகளும் இருந்துள்ளனர். மாண்டவர்களின் எண்ணிக்கையை அதிகாரிகள் உறுதி செய்து வருகின்றனர். பேருந்து முற்றிலுமாக தீயில் கருகியதால் பயணிகளை அடையாளம் காணும் பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்து மருத்துவமனையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.